அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் அலெக்ஸ் என்ற பதினைந்து வயது சிறுவன் தனது தந்தை ஜார்ஜ் மற்றும் தாய் மேரியுடன் வசித்து வந்தான். அவனது தந்தை வீட்டின் அருகில் இருக்கும் ஒரு மில்லில் தொழிலாளியாக வேலை செய்கிறார். அலெக்ஸ் எல்லோரிடமும் நன்றாக சிரித்து பேசுபவன். அதனால் அலெக்ஸுக்கு நிறைய நண்பர்கள் இருந்தனர். படிப்பில் சுமாராக படிப்பான். இதனால் அலெக்ஸின் எதிர்காலத்தை நினைத்து ஜார்ஜ் கவலைப்பட்டார். அவனுக்கு எவ்வளவு அறிவுரைகளை எடுத்து சொன்னாலும் அவன் சரி என்று சொல்லுவானோ தவிர மறுபடியும் அவன் அதை கடைபிடிக்க மாட்டான். ஒரு நாள் அலெக்ஸ் அவன் தாய் தந்தையுடன் அவன் வீட்டின் அருகிலுள்ள சர்ச்சுக்கு செல்கிறான். அப்போது ஜார்ஜுக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. அதாவது பாதிரியாரின் பேச்சை அலெக்ஸ் கண்டிப்பாக கேட்பான் என்ற நம்பிக்கையில் பாதிரியாரிடம் அலெக்ஸை பற்றி எடுத்து கூறி அவனுக்கு வாழ்க்கையில் நல்ல அறிவுரைகளை எடுத்துச் சொல்ல பாதிரியாரிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறார். எனவே பாதிரியார் அலெக்ஸை தன்னுடைய அறைக்கு கூட்டி சென்று அவனிடம் வாழ்க்கையில் வெற்றி பெற சிறந்த ஆலோசனைகளை சொன்னார். இந்த உலகத்தில் உன் தாய் தந்தையை மட்டும் அதிகமாக நம்பு. உன்னை சுற்றியிருப்பவர்களிடம் அளவாக பேசு. உன் திட்டங்களை யாரிடமும் கூறாதே. ஏனென்றால் உன்னுடைய முன்னேற்றம் சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். முயற்சிகளை கைவிடாதே. செயல்களை அதிகப்படுத்து. உண்மையான முன்னேற்றம் செயல்களில்தான் உள்ளது. அந்த வார்த்தைகள் அலெக்ஸின் மனதை ஆழமாக தாக்கின. அதே நாளிலிருந்து அவன் பேசுவதை குறைத்து செயல்களில் கவனம் செலுத்த ஆரம்பித்தான். அவன் ஒரு நல்ல மாற்றத்தை உணர ஆரம்பித்தான். பாடங்களை தீவிரமாக படித்தான். முயற்சி செய்யாமல் ஒரு நாளும் கழிக்கவில்லை. அவனுடைய சிந்தனைகளும் பழக்கவழக்கங்களும் முழுவதுமாக மாறின. இதன் விளைவாக அவன் பள்ளியிலும் கல்லூரியில் முதலிடம் பிடித்து சிறந்த நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் உயர்வேலை பெற்றான். வேலை கிடைத்த அன்று அவன் முதலில் தாய் தந்தையிடமும் பிறகு அந்த பாதிரியாரிடமும் சென்று ஆசி பெற்றான். அவன் பெரிய வெற்றி பெற்றபோது அவனது ஊர் மக்களும் நண்பர்களும் அவனை பெருமையாக பாராட்டினர். எல்லோரும் அவனுடைய வெற்றிக்கு பின்னுள்ள ரகசியம் என்னவென்று ஆச்சரியப்பட்டனர். ஆனால் அவன் அப்போதும் மௌனமாக நினைத்த ஒரே விஷயம், வார்த்தைகளை விட செயல்களே மிக முக்கியம். இதிலிருந்து நாம் உணரும் பாடம் என்னவென்றால், யார் ஒருவர் வார்த்தையை குறைத்து செயலை அதிகப்படுத்துகிறாரோ அவர்தான் வாழ்க்கையில் உண்மையான வெற்றியை பெறுவார் என்பது தெரிகிறது. இது ஒரு Pixar ஸ்டைல் மோட்டிவேஷன் கதை. இந்த கதை பிடித்திருந்தால் Pixar Tamil சேனலை ஷேர், Like செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறு ஏதும் கதை வேண்டுமென்றாலும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லவும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.